ஐக்கிய முன்னணி அந்த பார்வையுடன் கூடிய ஒரு தேசியவாதத்தை நாம் முன்வைக்கிறோம். தத்துவார்த்த அடிப்படையிலான உரையாடல்கள் இங்கே நிகழ வேண்டும். அந்த வேட்கை கொண்டவராகத்தான் தோழர் தணிகை செல்வன் அவர்கள் விளங்கினார். அதற்காக அவர் எழுதிய மார்க்சிய அரிச்சுவடி ஆட்சி மாற்றமும் அடிப்படை மாற்றமும். இங்கே வெறும் ஆட்சி மாற்றம் தேவை என்று கருதக்கூடாது, அடிப்படை மாற்றம் நிகழ வேண்டும் என்பதுதான். சிஸ்டமே மாறணுங்கிறது தான், ஸ்ட்ரக்சரே மாறணும். அது நிகழ வேண்டுமானால் தத்துவார்த்த உரையாடல்கள் இங்கே நிகழ வேண்டும், அரசியல் படுத்தப்பட வேண்டும். இந்த தெளிவு தோழர் தணிகை செல்வன் அவரிடத்திலே இருந்தது. அவர் தலித்தியத்தை வேறாக பார்க்கவில்லை, தமிழ் தேசியத்தையும் அவர் வேறாக பார்க்கவில்லை. இதையெல்லாம் நாம் தனித்தனியாக சொன்னாலும் கூட, ஒரு அடையாளத்திற்காக சொன்னாலும் கூட, இவற்றுக்கெல்லாம் அடிப்படையாக ஒரே தத்துவம் தான் மார்க்சியம் என்பதுதான். தத்துவம் என்றால் அது மார்க்சியம் தான். அதுவும் கூட ஒரு பெயரை தாங்கி இருப்பதனால் அதுவும் அந்த சொல்லாடலை பொறுத்தவரையில் அது ஒரு அடையாளமாகத்தான் இருக்கிறது. உள்ளபடியே எது மார்க்சியம், அந்த தத்துவத்தின் பெயர் என்ன? இயங்கியல் பொருள் முதல் வாதம், வரலாற்று பொருள் முதல் வாதம் என்பதுதான் மார்க்சியம். அதுதான் தத்துவம், அதுதான் பிலாசபி. மார்க்ஸ் சொன்னதனால் மார்க்சியம் என்கிறோம். ஆனால் அது உண்மையான முழுமையான பெயர் அல்ல. மார்க்சியம் என்று சொல்லுவதனால் வேறு வழி இல்லாமல் லெனினியம் என்று ஒன்றை சொல்ல வேண்டியிருக்கிறது. லெனினியம் சொல்லப்பட்டதால் மாவோயிசம் என்று ஒன்றை சொல்ல வேண்டியிருக்கிறது. மார்க்சியம் சொல்லுவதனால் பெரியாரியம் என்று ஒன்று சொல்ல வேண்டியிருக்கிறது. பெரியாரியம் என்று ஒன்று சொல்லுவதனால் அம்பேத்கரியம் என்று ஒன்றை சொல்ல வேண்டியிருக்கிறது. இவையெல்லாம் அடையாளங்களின் நீட்சியாக இருக்கிறது. ஆனால் இவை அனைத்துக்கும் அடிப்படையாக இருப்பது இயங்கிய பொருள்முதல்வாதமும் வரலாற்று பொருள்முதல்வாதமும் தான். அம்பேத்கர் பேசுகிற அரசியலுக்குள்ளும் இதுதான் இருக்கிறது. இயங்கியல் பொருள் முதல்வாதம் தான், வரலாற்று பொருள் முதல்வாதம் தான். அதுதான் பிலாசபி, அதுதான் பிலாசபி, அதுதான் ஐடியாலஜி, அதுதான் தத்துவம். ஏன் இந்த பெயர்களை எல்லாம் நாம் சொல்லுகிறோம்? கம்யூனிஸ்ட் கட்சியிலே கூட ஏன் மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் என்று வைக்க வேண்டும்? மார்க்சிஸ்ட் என்பதோடு விட்டுவிடலாமே. ஒவ்வொரு தனிநபர் தலைமை ஒரு பாத்திரத்தை, ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அது ஒரு ரோல். தனிநபர் பாத்திரம் என்பது மிக முக்கியமான ஒரு பங்களிப்பை செய்கிறார். மார்க்ஸ், ஏங்கல்ஸ் ஆகியோர் சேர்ந்து ஒரு அறிக்கையை தந்தாலும் கூட அதை நடைமுறைப்படுத்துகிற போது அந்த நடைமுறைப்படுத்துகிற கால சூழலிலேயே அது இன்னொரு கட்டத்தை நகர்ந்து அது செழுமை அடைகிறது. தேசிய இனங்களுக்கான சுயநிர்ணய உரிமையை பற்றிய கேள்வி லெனின் காலத்தில் தான் எழுகிறது.
அது அந்த தத்துவத்தோடு இணைக்கப்படுகிறது. கலாச்சாரம் சார்ந்த பார்வை மாவோ காலத்தில் அவருடைய புரட்சியில் அது பங்கு பெறுகிறது. அது அந்த தத்துவத்தோடு இணைகிறது. அது தனியானதல்ல. அந்த கான்ட்ரிபியூஷனை சொல்வதற்காகத்தான் அந்த பெயர் உச்சரிக்கப்படுகிறது. தனிநபருடைய பங்களிப்பை சொல்வதற்காகத்தானே தவிர, ஆனால் அடிப்படை தத்துவம் இயங்கியல் பொருள் முதல்வாதம், வரலாற்று பொருள் முதல்வாதம். லெனினியம் என்று ஒன்று தனி அல்ல. மார்க்சியமா லெனினியமா என்று விவாதிக்க முடியாது. அப்படி விவாதிக்கவும் கூடாது. இது வேறு அது வேறு ஆக முடியாது. ஒன்றிலிருந்து மற்றொன்று என்பது இயங்கியல். மார்க்சியத்திலிருந்து லெனினியம் என்கிற செழுமை நிலையை இது அடைகிறது, அவ்வளவுதான். ஆகவே திராவிடம் என்கிற கருத்தியலில் இருந்துதான் மொழிவழி தேசியம் உருவாகிறது. திராவிடத்தில் இருந்துதான் மொழிவழி தேசியம். திராவிடம் என்பது வேறு, மொழிவழி தேசியம் என்பது வேறு அல்ல. அப்படி பேசுவதே தவறு. அப்படி ஒரு உரையாடல் நடத்துவதே தவறு. திராவிடம் என்பது கருத்தியல் அடையாளத்தோடு தான் இப்போது இருக்கிறதே தவிர அது நிலப்பரப்பு அடையாளத்தோடு இல்லை, இன அடையாளத்தோடு இல்லை. அதற்கு ஒற்றை மொழி அடையாளம் இல்லை, ஒற்றை இன அடையாளம் இல்லை, ஒரு ஒருங்கிணைந்த நிலப்பரப்பு அடையாளம் இல்லை. ஆனால் தொடக்க காலத்திலிருந்து அது கருத்தியல் அடையாளமாகத்தான் பயன்பாட்டுக்கு வந்தது. பெரியாருக்கு முன்னர் பண்டிதர் காலத்தில், அதற்கு முன்னர் 16ஆம் நூற்றாண்டு காலத்தில் பக்தி இயக்க காலங்களில் இந்த சொல்லாடல் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்போது அவர்கள் இதனை தேசியவாதம் என்கிற அடிப்படையில் பயன்படுத்தவில்லை, ஒரு இனவாதமாக பயன்படுத்தவில்லை, கருத்தியல் அடையாளமாகத்தான் பயன்படுத்தி இருக்கிறார்கள். பார்ப்பன ஆதிக்கத்தை எதிர்த்து, பார்ப்பனிய ஆதிக்கத்தை எதிர்த்து. பார்ப்பனியம் என்று ஒன்று உண்டா என்றால் அதுவும் ஒரு அடையாள சொல்லாடல் தான். பார்ப்பனர்களுக்கானது என்பதனால் பார்ப்பனியம் என்கிறோம். ஆனால் தத்துவத்தின் பெயர் பார்ப்பனியம் அல்ல, சனாதனம் என்பதுதான். தத்துவத்தின் பெயர் சனாதனம். பார்ப்பனியம் என்பது பிராமணிசம் என்று சொல்வது பிராமணர்கள் கூடி பிராமணர்களுக்காக உருவாக்கி கொண்ட, பிராமணர்களின் பாதுகாப்புக்காக நலன்களுக்காக உருவாக்கி கொண்ட, பயன்படுத்தி வந்த, காலம் காலமாக அதை பாதுகாத்து வந்த ஒரு தத்துவம். அதனால் அது பார்ப்பனியம். அவர்களுக்காக உருவாக்கப்பட்டது, அவர்களின் பாதுகாப்புக்காக உருவாக்கப்பட்டது, அவர்களின் நலன்களுக்காக உருவாக்கப்பட்டது. அதனால் அதை பிராமணிசம் என்று அடையாளப்படுத்துகிறோம். பிராமணிசம் என்பது ஒரு தத்துவத்தின் பெயர் அல்ல, அது ஒரு இனத்தை குறிக்கிற அடையாள சொல், அவ்வளவுதான். ஒரு வர்ணத்தை குறிக்கிற அடையாள சொல். ஆனால் அதுக்கு ஒரு தத்துவம் இருக்கிறது, அதுதான் சனாதனம். சனாதனம் சனாதனம் என்பது கடவுள் நம்பிக்கையை குறிக்காது. சனாதனம் என்பது சடங்கு சம்பிரதாயங்களை குறிக்காது. சனாதனம் என்பது வெறும் கலாச்சார போக்குகளை குறிக்காது. அவையெல்லாம் அதற்குள்ளே அடங்கிய கூறுகள். சனாதனம் என்பது அந்த சொல்லுக்கு நேரடியான பொருள் நிலையானது. நிலையானது என்று எதை சொன்னாலும் அது இயங்கியலுக்கு முரணானது, மார்க்சியத்திற்கு எதிரானது, இயங்கியல் பொருள்முதல்வாதத்திற்கு எதிரானது. சனாதனம் என்பது ஆங்கிலத்தில் தி எட்டர்னல் என்று சொல்லுகிறார். அதற்கு என்ன பொருள் என்றால் தொடக்கமும் இல்லை, முடிவும் இல்லை என்று, தோற்றமும் இல்லை, அழிவும் இல்லை என்று பொருள். எப்போது தோன்றியது, இது எப்போது அழியும், இதற்கு கால வரையறை கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு தத்துவம். அது என்ன தத்துவம்? அவர்கள் அதை அடையாளப்படுத்துகிறார்கள் என்றால், பிறப்பின் அடிப்படையில் சமம் என்று எதுவும் இல்லை, பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வு உண்டு. ஆண் பெண் என்பது இயற்கை விதிகளின்படி உருவாகி இருக்கிற ஒன்று. ஆணாய் பிறப்பதும் பெண்ணாய் பிறப்பதும் இயங்கியல். அது எப்படி உருவானது என்று நீங்கள் விளக்கம் சொல்ல முடியாது. ஆணாய் பிறந்ததனால் அவன் மேலானவன், பெண்ணாய் பிறந்ததனால் அவன் கீழானவன் என்கிற இந்த பாகுபாடு இருக்கிறதே, இதுதான் சனாதனம். பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வை வலியுறுத்தக்கூடிய ஒரு கோட்பாடு சனாதனம். வர்ண பாகுபாடுகளை உருவாக்கி அதை நிலையானது என்று சொல்லுவது சனாதனம். வர்ணங்களின் அடிப்படையில் தொழிலை நிர்ணயித்திருப்பது சனாதனம். வர்ண அடிப்படையில் சடங்குகளை தீர்மானித்திருப்பது சனாதனம். வர்ண அடிப்படையில் கடவுள் நம்பிக்கையை உருவாக்கி அதற்கான வழிபாட்டு முறைகளை உருவாக்கி இருப்பது சனாதனம். ஆனால் அதற்கான பேசிக் பிலாசபி என்பது சனாதனம். இதெல்லாம் அதுக்கு பின்னால் உருவாக்கி கொண்ட ஒரு இன்ஸ்டிடியூஷனலைசேஷன், நிறுவனமயமாகிற போது உருவாகக்கூடிய விதிமுறை, வரைமுறை, இவையே சனாதனம் அல்ல. திருநீர் பூசுவது சனாதனம் அல்ல, அது ஒரு நம்பிக்கை, அது ஒரு கலாச்சாரம். குங்குமம் வைப்பது சனாதனம் அல்ல, அது ஒரு விதிமுறை. சைவம்னா இப்படிதான் வச்சுக்கணும், இப்படிதான், அது ஒரு வரையறை. அது மனிதனாக அதை பின்பற்றக்கூடியவன் உருவாக்கி கொண்டது. நாங்கெல்லாம் இப்படி ஒரு அடையாளப்படுத்திக்கணும், நாங்க நாமம் போட்டுக்கிட்டா நாங்க வைணவர்கள் என்று காட்டிக் கொள்வது. வைணவம் போடுவது என்பது ஒரு சடங்கு, அது ஒரு சம்பிரதாயம். நாமம் போடுவது என்பது அதுவே சனாதனம் அல்ல, அது ஒரு சடங்கு. சனாதனத்தால் விளைந்த பக்க விளைவுகள், அதெல்லாம் சைடு எஃபெக்ட்ஸ், பக்க விளைவுகள், அதுவே சனாதனம் அல்ல. பிறப்பின் அடிப்படையிலான உயர்வு தாழ்வை நாம் எதிர்க்கிறோம். அந்த பிறப்பின் அடிப்படையிலான உயர்வு தாழ்வை நியாயப்படுத்துகிற ஒரு வர்ணம் பிராமண வர்ணம் அல்லது பார்ப்பனர்கள். அதனால் அதனை நாம் பார்ப்பனியம் என்று அடையாளப்படுத்துகிறோம். எனவே பார்ப்பனியத்தை அல்லது சனாதனத்தை அல்லது ஆரியத்தை எதிர்த்து உருவான ஒரு கருத்தியல் தான் திராவிடம்.
உனக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை. நான் ஏற்கனவே இந்த மண்ணில் இருக்கிறேன். இந்த மண்ணுக்கான ஒரு அரசியல் உண்டு, இந்த மண்ணுக்கான ஒரு கலாச்சாரம் உண்டு, இந்த மண்ணுக்கான ஒரு வாழ்வியல் பாரம்பரியம் உண்டு. அதிலிருந்து நான் உன்னிடமிருந்து மாறுபடுகிறேன். நீ பேசுகிற கருத்தியலுக்கும் நாங்கள் பேசுகிற வாழ்வியல் முறைகளுக்கும் நிறைய வேறுபாடு இருக்கிறது. ஆகவே நாங்கள் திராவிடர்கள், நீங்கள் ஆரியர்கள். உங்கள் கருத்துக்கு நேர் எதிரானது எங்கள் கருத்து. அப்படி கருத்தியல் அடையாளமாக ஆரிய எதிர்ப்பு என்கிற அடிப்படையில் அடையாளப்படுத்தப்பட்டதுதான் திராவிடம் என்பது. அதை போய் நீங்க வந்து எங்கடா இருக்கிறான் திராவிடம்னு கேட்டு அதுல ஒரு லாஜிக்கை கொண்டு வந்து ஒட்டுமொத்தமாக ஆரிய எதிர்ப்பை, பார்ப்பனிய எதிர்ப்பை, சனாதன எதிர்ப்பை திசை திருப்புவது தெரிந்தோ தெரியாமலோ.